வணக்கம். பொதுவாக வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா கல்வியின் மூலமாக முன்னேறலாம். சரி, கல்வியை கிடைக்கவே இல்லை, நமக்கு படிப்பே கிடைக்கல, அப்போ இப்போ அதனால் முன்னேற முடிய போயிடுமா அப்படின்னா இல்லைங்க. எத்தனையோ பெரிய விஞ்ஞானிகள் குறைஞ்ச ப அளவு தான் பள்ளிக்கூடம் போயிருக்காங்க. பெரிய பெரிய தாமஸ் ஆல்வா எடிசன், ஐன்ஸ்டீன் போன்றவங்களாம் முதல் பள்ளிக்கூடத்துலேருந்து நிராகரிக்கப்பட்டவர்கள்லாம் பார்க்குறோம். அப்போ அது ஒரு கலை, கல்வி மூலமாக முன்னுக்கு வருவது. இது தவிர தொழில்நுட்பம் மூலமாக அதுலேயும் முன்னுக்கு வரக்கூடிய செய்திகள்லாம் உண்டு. கண்டுபிடிப்புகள் மூலமாக நிறைய சாதிச்சு காட்டலாம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக வியாபாரத்தின் மூலமாக சாதனைகளை நிகழ்த்தி காட்ட முடியுமா? முதல் கேள்வி இதுதான். வியாபாரத்தின் மூலமாக எப்படி சாதித்து காட்டுவது? நான் அமெரிக்காவுக்கு ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் ஒரு பத்து முறை போயிருப்பேன். அப்போ நான் போகிற போதெல்லாம் என்ன பண்ணுவேன்னா, அங்கங்கே இருக்கிற தமிழ்ச்சங்கள்லாம் பேசுறதுக்கான ஏற்பாடு பண்ணி பக்கத்து ஊர்களுக்கெல்லாம் போயிட்டு வருவேன். அப்போ டேலஸில் இருந்தபோது அங்கே டேலஸ் இப்போ யூனிவர்சிட்டியுடைய இதுக்கு போகிறப்ப கெண்டகி ஸ்டேட் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, நம்ம அங்கே இருக்கக்கூடிய தமிழ் சங்கத்துக்கு பேச போகலாமான்னு கேட்டோன்னே, கெண்டகி எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு நான் சொன்னேன். என்ன இப்படி சொல்கிறீங்க, கெண்டகி சிக்கன் கேள்விப்பட்டது இல்லையா அப்படின்னாங்க. இல்லையே, நான் வந்து ஆப்ரஹாம் லிங்கன் பிறந்த ஸ்டேட்னு கேள்விப்பட்டிருக்கேன்னு. உடனே அவர் சிரிச்சிட்டு, சரி அதெல்லாம் இருக்கட்டும், இந்த கெண்டகி ஸ்டேட்டில் பிறந்தவர் தான் கொலோனல் சாண்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு தொழிலதிபர் அப்படின்னு ஆரம்பித்தார். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அப்படி என்ன அவர் சாதிச்சார் அப்படின்னு கேட்டேன். நான் கேஎஃப்சிக்கு நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி மூணில் அங்கே போகிறப்ப சாதாரண விஷயங்கள் தான். இப்போ சப்வே ரொம்ப முக்கியமான ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து சங்கிலி தொடர் உணவகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஃப்ரான்சைஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது மாதிரி எங்கே போனாலும் சப்வே இருக்கும். அதே மாதிரி மெக்டொனால்டு, எங்கே போனாலும் மெக்டொனால்டு இருக்கும். என்னென்னா ஒரு ஸ்டாண்டர்ட் அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஊர்களில் சொல்கிறோம்ல, விசாலம் காஃபி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த காஃபி கடை கடைகளில் முக்கியமானது இங்கே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறோம். இப்போ அந்த ருசி நமக்கு பழக்கி விட்றாங்க பார்த்தீங்களா, இவங்க சங்கிலி தொடர் போல் இதுகள் ஆரம்பிப்பாங்க. வேறு ஒன்றும் வேண்டாங்க, மதுரையில் டாக்டர் சேதுராமன் மீனாட்சி மிஷன் நிறுவனத்தை நிறுவிட்டு மீனாட்சி பவன் ஒரு இதை தொடங்கினார், உணவகத்தை. அந்த மீனாட்சி பவன் உணவகம் தமிழ்நாடு பூரா அந்த அதே அதே பேரில் உருவாக்கப்பட்டது. அந்த பேரை அப்படி வித்துறது அவங்க நடத்திக்கிடுவாங்க. இதே மாதிரி தாங்க இந்த கேஎஃப்சி இதை உருவாக்கின கொலோனல் சாண்டர்ஸ் அவரை பற்றி நம்ம பார்த்தோம்னா என்ன வழக்கப்படி தான். ஏன்னா அவர் ப பிறந்தது எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு. ஏறத்தாழ தொண்ணூறு ஆண்டு காலம் மனிதர் வாழ்ந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் இருந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். தொண்ணூறு ஆண்டுகளில் சாதிக்க ஆரம்பித்த வயசு என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் ஆச்சரியமாக இருக்கும். இப்போ அவரை பொறுத்த மட்டும் ஏழை குடும்பம், தந்தை விட்டுட்டு போயிடுறாரு, தாய் தான் வளர்க்குறாங்க. என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, தாய் சமையல் பண்ணுறப்ப பக்கத்தில் நிறைய பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்படி பார்த்துக்கிட்டே இருந்ததுனால என்னாச்சுன்னா, அவங்க அம்மா எப்படி செய்முறைகள் செய்கிறாங்கங்கிறத பார்க்குறாரு. அது அவருக்கு பின்னாடி பதிஞ்சு போய் அவருடைய வாழ்க்கையவே திருப்பி போடுது, மாற்றி போடுது. அப்புறம் பெட்ரோல் பல்கில் வேலை பார்க்குறாரு, எங்கே வேணாலும் வேலை பார்க்குறாரு, பல முயற்சிகள் பண்ணுறாரு. எது வரைக்கும் அப்புறம் திருமணமாகுது, எல்லாம் அவருடைய வாழ்க்கையெல்லாம் நடக்குது. அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் மனுஷன் எந்த சாதனையும் இல்லாமல் இருக்காருங்க. கொனால்ட் சாண்டர்ஸுங்கிறது யாருன்னு யாருக்கும் இந்த உலகத்துக்கு தெரியாது. இப்போ நம்ம சொல்கிறோம்ல, இருபது வயதில் சாதித்தவங்க பதினஞ்சு வயசில் சாதித்த இளைஞர்களை பார்க்குறோம். அலெக்சாண்டரை பார்த்தாயா இருபத்தி மூன்று வயது, விவேகானந்தரை பார்த்தாயா முப்பத்தி மூன்று வயது, இப்படிலாம் வரிசையாக சொல்கிறோம். இப்போ நம்ம இவருக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு அறுபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் இவர் முயற்சியே பண்ணிக்கிட்டே இருக்கார். ஏ இங்கே நீங்கள் எடுத்துக்கங்களேன், எங்கள் சேர்மன் நம்முடைய கப்பலூர் மில்ஸினுடைய அதிபரும் தியாகராசர் கல்வி குழுமங்களுடைய தலைவருமாகிய கருமுத்து கண்ணனையா அவர்கள் ஒரு முறை சொன்னாங்க, எல்லாரும் ஓய்வு பெற்ற உடனே உடனே அசந்து போயிடாதீங்க, ஐம்பத்தெட்டு வயசுல இனிமேல் என்ன செய்ய போகிறோம்னு நினைக்காதீங்க. அரவிந்த் கண் மருத்துவமனையை உருவாக்கிய திருமிகு டாக்டர் வெங்கடசாமி அவர்கள் ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேலே தான் அதை உருவாக்கினார் அப்படின்னார். இன்றைக்கி அரவிந்த் கண் மருத்துவமனை எவ்வளோ பெரிய மருத்துவமனையாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இவர் ஐம்பத்தெட்டு வயசு, அவர் அறுபத்தஞ்சு வயசு. ஏன் இப்படி வச்சுங்களேன், எண்பதாவது வயதில் பிரதம மந்திரி ஆனவர் இருக்காங்களே நம்ம ஊரில், யார்? மொரார்ஜி தேசாய். இப்போ நம்ம சொல்கிறோம்ல எண்பது வயசு இருப்பனோ இல்லையோன்னு, எண்பதாவது வயதுலேயும் நமக்கு வந்து கிரீடம் சூட்டப்படும்னா இவரை பார்க்கலாங்க. அறுபத்தஞ்சு வயசில் இவர் ஒரு மோட்டலில் தன்னுடைய இந்த கோழி இறைச்சியை வந்து என்ன பண்ணுறாருன்னா பொரிச்சு ஒரு வகையான வித்தியாசமான சீக்ரெட் மசாலா அதை ஒன்று தயார் பண்ணுறாரு. நம்ம சொல்லுவோம்ல ஃபார்முலா அப்படின்னு சொல்லுவோம் பாருங்கள், கொக்கோ கோலாவுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, மிராண்டாவுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது மாதிரி இவர் ஒரு ஃபார்முலா வச்சுருக்கிறாரு. ஏன் நம்ம ஊர் தலப்பாகட்டி பிரியாணி கூட ஒரு தனித்தன்மை உண்டு, அவங்க ஒரு ஃபார்முலா வச்சுருப்பாங்க கட்டாயமாக. அதுவும் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ச்சைஸ் மாதிரி தான் எல்லா உலகத்துலேயும் இருக்குது. இப்போ இவர் என்ன பண்ணார்னா, இது நல்ல விற்பனை ஆன உடனே இந்த கடைகளை அப்படி விற்க ஆரம்பிச்சிட்டாருங்க. விற்றுட்டு ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, இவருடைய படம் அதில் இருக்கும், K F C அப்படின்னு அந்த ஒரு ட்ரேட்மார்க் இருக்கும். இன்றைக்கி நம்ம இதை தொடங்குறதா இருந்தால் இது அவங்க அவங்கள்ட்ட அந்த இதை வாங்கிட்டு அவருக்கு பணம் கட்டிட்டோம்னு வச்சுக்கோங்க, உரிய பொருள்களும் கொடுப்பாங்க, மற்ற செய்முறைகளையும் அவங்க சொல்லித் தருவாங்க. இன்றைக்கி உலக நாடுகளில் நூற்றி எழுபது நாடுகளில் இருக்குதுங்கிறாங்க, ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் கிளைகள் இருக்குங்கிறாங்க. இந்த ருசி சாப்பிட்டவங்க வேறு சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. இவ்வளவு செயல்பாடு இவரால் செய்ய முடிஞ்சதுன்னா மனித வாழ்க்கையில் எப்படியான ஒரு பெருமை பாருங்க. ஐன்ஸ்டீன் பற்றி தெரியாது ரொம்ப பேர்த்துக்கு, அதே மாதிரி கலீல் கிப்ரான் பற்றி தெரியாது. ஆனால் கேஎஃப்சின்னா நமக்கு தெரியும்னா நம்ம நாக்கில் தான் பேசுகிறோம், நாக்கில் தான் ருசியும் பார்க்குறோம். ருசியின் மூலமாக உலகத்தை தன்வயப்படுத்திய பெருமை, உழைப்பால் உயர்ந்த அந்த பெருமை யாருக்கு உண்டுன்னா இவருக்கு தாங்க உண்டு. கொலானல் சாண்டர்ஸ் அவருடைய படத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்கே கேஎஃப்சி பார்த்தாலும் சரி, மதுரையிலே இருக்குது, நிறைய இடங்கள் இருக்குது, இந்தியா முழுக்க இருக்குது. அப்போ இத்தனை ஒரு பெரிய சாதனையை உருவாக்குவதற்கு உலக கோடீஸ்வரனாக அவர் திகழ்ந்தார் அப்படின்னா இந்த திறமையும் மற்றவையும் என்ன அப்படின்னா அதற்கான காலத்தை தாங்க நான் பார்த்துக்கிட்டு இருக்கணும். அடுத்து முயன்றாலும் ஆகும் நாளன்றி எடுத்த கர்மங்கள் ஆகா, தொடுத்த உருவத்தால் நீண்ட உயர்மரங்களெல்லாம் பருவத்தால் அன்றி பலா. ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஔவையார் சொல்கிற பாட்டு. அதாவது பழுக்க வேண்டிய காலம் வரும் வரை மரம் பழுக்காமல் இருக்கலாம், முடிய வேண்டிய காலம் வரும் வரை செயல்கள் முடியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த காலம் வரும், முடித்து காட்டலாம். எடுத்துக்காட்டு கொலானல் சாண்டர்ஸ், கேஎஃப்சி. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க, பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.